எத்துணை எத்துணை அன்பு இது, எம்மிறை வழங்கும் நற்கருணை. எத்துணை எத்துணை மஞ்சங்களோ, எத்துணை மஞ்சங்களோ, நம்மீரை துஞ்சிடும் நெஞ்சங்களோ.
இத்துணை
வான தூதர்களே,
கானம் பாடுங்களே,
தேவன் நம்மில் வந்தார். விண்ணதை நோக்கிட விந்தை வரும், வேந்தனின் கரத்தில் நன்மை வரும். விண்ணதை நோக்கிட விந்தை வரும், வேந்தனின் கரத்தில் நன்மை வரும். முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம், முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம் மயங்கி தயங்கி சோர்ந்து விடும். தூதர்களே, கானம் பாடுங்களே, தேவன் எம்மில் வந்தார்.
தூதர்களே, பாடுங்களே, நம்மில் வந்தார்.
தேனடைதான் இந்த மாவிருந்து, தேடி சுவை தேடும் நீ அருந்து. தேனடைதான் இந்த மாவிருந்து, தேடி சுவை தேடும் நீ அருந்து. மின்னணி தாய்மகன் மாமருந்து, மின்னணி தாய்மகன் மாமருந்து, மீட்டிடும் கீதம் பதமருந்து. வான தூதர்களே,
தூதர்களே,
கானம் பாடுங்களே,
பாடுங்களே,
தேவன் நம்மில் வந்தார்.
வந்தார்.
இத்துணை இத்துணை அன்பு இது,
எம்மிறை
வழங்கும் நற்கருணை.
துணை
துணை அன்பு இது, எம்மிறை வழங்கும் நற்கருணை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவன் முன் மனிதர் நேர்மையாய் இருப்பதெப்படி? யோபு நூலிலிருந்து வாசகம். யோபு தன் நண்பர்களுக்கு கூறிய மறுமொழி. உண்மையில் இது இவ்வாறு என்று அறிவேன். ஆனால் மனிதர் இறைவன் முன் நேர்மையாய் இருப்பதெப்படி? இறைவன் உள்ளத்தில் ஞானம் உள்ளவர், ஆற்றலில் வல்லவர். அவருக்கு எதிராய் தம்மை கடினப்படுத்தி வளமுடன் வாழ்ந்தவர் யார்? உணர்ந்திட இயலா பெருஞ்செயல்களையும் வணங்கிட முடியா அருஞ்செயல்களையும் ஆற்றுனர் அவரே. இதோ என் அருகே அவர் கடந்து செல்கையில் நான் பார்க்க முடியவில்லை, நழுவிச் செல்கையில் நான் உணர முடியவில்லை. இதோ அவர் பறிப்பாரானால் அவரை மறிப்பார் யார்? யாது செய்கின்றீர் என அவரை கேட்பார் யார்? இப்படி இருக்க எப்படி அவரை பதிலுரைப்பேன்? எதிர் நின்று அவரோடு எச்சொல் தொடுப்பேன்? நான் நேர்மையாக இருந்தாலும் அவருக்கு பதிலுரைக்க இயலேன் என நீதிபதியிடம் நான் இரக்கத்தையே கெஞ்சுவேன். நான் கூப்பிட அவர் பதிலுரைப்பினும் என் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார் என்று நம்புவதற்கில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல் 88. ஆண்டவரே என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ? கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? அழிவின் தளத்தில் உமது உண்மை அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அரும் செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா? ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? உமது முகத்தை என்னிடமிருந்து ஏன் மறைக்கின்றீர்? ஆண்டவரே,
திருமுன் வருவதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன். கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதற்குத்தான் நான் இவ்வாறு கருதுகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உடம்பேற்ப
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி
அக்காலத்தில் இயேசு சீடர்களோடு வழி நடந்தபோது ஒருவர் அவரை நோக்கி, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசு மற்றொருவரை நோக்கி, என்னை பின்பற்றி வாரும் என்றார். அவர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள். நீர் போய் இறையாட்சியை பற்றி அறிவியும் என்றார். வேறொருவரும், ஐயா, உம்மை பின்பற்றுவேன், ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடை பெற்று வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை நோக்கி, கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்ல என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என்னை பின்பற்றி வாரும். திருவாசகம். வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், இறைத்தாள் பூண்டேன், புறம்போகேன் இனி புறம்போகலொட்டேனே.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஷலோம் என்பது எபிரேய சொல். இந்த எபிரேய சொல்லுக்கு மீட்பு, மகிழ்ச்சி, நிறைவுடைமை என்னும் பொருள் உண்டு. யூதர்கள் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லி வாழ்த்துவார்கள், ஷலோம் என்று. It is difficult to communicate with one who is not at peace, but often they need someone to reach out to them. We cannot give a sense of peace to another if we do not have it ourselves. அமைதியின்றி அலைகழிக்கப்படுவோரோடு என்ன பரிமாற்றம் செய்வது கடினம். நம்மிடம் அமைதியின்றேல் பிறருக்கு அதை கொடுக்க முடியாது. நமக்கு ஒரு நல்ல பழமொழி தெரியும், சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படின்ற பழமொழி. முதலில் நம்மிடம் இருந்தால்தான் அதை பிறருக்கு கொடுக்க முடியும். ஆகவே அமைதியோ அன்போ எந்த பண்போ என்னிடம் இருந்தால்தான் பிறருக்கு அதை கொடுக்க முடியும். இந்த அமைதியும் அப்படித்தான். இந்த அமைதி என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சலனமற்ற நிலை.
எத்தகைய உணர்ச்சி பிரவாகங்கள் அலைகழிக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலை. எப்படி தெளிந்த தண்ணீர், கிணற்றை பார்த்தீர்கள் என்றால் நல்ல சுத்தமான கிணறாக இருந்தால் அது நம்முடைய முகத்தை பிரதிபலிக்கும். நிர்மலமான எந்த சலனமும் இல்லாமல் இருக்கின்ற அந்த தண்ணீர் நம்முடைய முகத்தை பிரதிபலிக்கும். ஒரு சிறு கல் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டால் தண்ணீர் உடனே சலனமடையும், சிறு சிறு அலைகள் அதில் வரும். அப்பொழுது அது முகத்தை பிரதிபலிக்காது. என்ன காரணம்? முதலில் எத்தகைய சலனமும் இல்லாமல் இருந்த தண்ணீர் இப்பொழுது நாம் போட்ட சிறு கல், அதை போய் குழப்ப கூட இல்லை, ஒரு சிறு கல் அதை சலனமுறச் செய்கிறது. அதனால் பிரதிபலிக்கின்ற தன்மையை இழக்கிறது. அதே போன்று நம்முடைய உள்ளத்திலே ஏதாவது ஒரு சம்பவம், ஒரு அனுபவம், ஒரு வார்த்தை நம்மை கோபமுறச் செய்தாலோ அல்லது வருத்தமுறச் செய்தாலோ அல்லது சங்கடப்பட வைத்தாலோ அந்த அமைதி கலைந்து போய்விடுகிறது. அதையெல்லாம் தாண்டி செல்லுகின்ற மனநிலை வேண்டும். போற்றினாலும் சரி, புழுதி வாரி தூற்றினாலும் சரி, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது ஒரு நல்ல விருதுவாக்கு. மக்கள் போற்றுவார்கள், தூற்றுவார்கள், கைத்தட்டுவார்கள், கிண்டல் செய்வார்கள், ஏளனம் செய்வார்கள். எதற்கும் சலனப்படாதே. அதுதான் அமைதியை காத்து கொள்ளுகின்ற வழி. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். ஒசானா ஒசானா என்று அவரை அந்த கழுதையின் மீது வைத்து எருசலேம் நகருக்குள் வெற்றி வீரராக கொண்டு வந்தார். இவர்தான் எங்கள் மெசியா என்றெல்லாம் போற்றினார்களே. ஒரு வாரம் கழித்து சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொன்ன மனிதர்கள் தானே. ஒசானா என்று பாடும் பொழுது அவர் எகிரி குதிக்கவில்லை வானத்துக்கும் பூமிக்கும். ஆஹா, மக்கள் என்னை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள், நான் தான் யூத மக்களின் தலைவர், உப்பில்லாத தலைவர், சாகர வரைக்கும் தலைவர் என்றெல்லாம் அவர் மமதையாலோ அல்லது இந்த மக்கள் போற்றுகிறார்களே என்று பெருமையோ அடைந்தவர் அல்ல. அதே போன்று அவருக்கு சிலுவை தண்டனை கொடுக்கும் பொழுதும் சரி, பெண்கள் எல்லாம் வந்து அழுதார்கள், ஐயோ உங்களுக்கா இப்படி என்று. எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக அழுங்கள். பச்சை மரத்திற்கே இந்த கேடு என்றால் பட்ட மரத்திற்கு என்ன கேடு வரும் என்று சொன்னவர் தான் நம் ஆண்டவர். ஆகவே ஒரு நன்கு விளைந்த அனுபவப்பட்ட மச்சூர்டு பர்சனாலிட்டி என்று சொல்பவர் எதற்கும் கலங்காமல் இருக்க வேண்டும். மச்சூர்டு பர்சனாலிட்டி எதற்கும் கலங்காமல் இருக்க வேண்டும், எதுவரினும் சரி. அதற்கு சாதாரண பலம் போதாது, மனித பலம் போதாது, ஆள்பலம், படைபலம், பணபலம் இவைகளெல்லாம் ஒன்றும் போதாது. அந்த ஆழ்ந்த ஆன்மீகம், இறைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று மட்டும்தான் இத்தகைய உறுதியான மனப்பான்மையை தரும். இதைத்தான் நாம் வேத சாட்சிகளிடம், புனிதர்களிடம் பார்க்கிறோம். One's faith is for most people the source of this peace. Even persons undergoing great trials can maintain their focus with this kind of peace. பலருக்கு அவரவர் நம்பிக்கையே அமைதியின் ஊற்று. பெரும் துன்ப துயரங்களை எதிர்கொள்பவர்களும் இத்தகைய அமைதியினால் தங்களை ஒருமுகப்படுத்த இயலும். எத்தகைய கஷ்டங்கள் வந்தாலும். தானியேலை சிங்க குகையில் போட்டார்கள், பயப்படவில்லையே. ஒன்று சொல்லுவார்கள், சிங்கத்தை உற்று பார்த்தால் நம்முடைய பார்வைக்கு எவ்வளவு வல்லமை உண்டு என்று சொல்லுவார்கள். சிங்கம் விட்டு விட்டு போய்விடும். ஒருத்தன் அப்படிதான் சிங்கம் வேகமா வந்தப்ப ஐயோ தொலைஞ்சோம் அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு கண்ணை மூடி அப்படியே கடவுள்கிட்ட வேண்டுகிறான். கடைசி நிமிடம் என்ன செய்யறதுன்னு மெதுவா கண்ணை திறந்து பார்க்கறான். சிங்கமும் அவனுக்கு முன்னால முட்டி போட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்குது. பரவாயில்லையே, இது பக்தியான சிங்கம் போல இருக்குதே அப்படின்னு நினைச்சான். சிங்கம் சொல்லிச்சான், பேசாம இரு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஜெபம் சொல்றேன் அப்படின்னுச்சான். இவைகள் எல்லாம் வெறுமனே பக்தி அல்ல. சிங்கத்துக்கு ஜெபம் சொல்ல தெரியாது. ஆக எப்படி இருக்க வேண்டும் என்ற மனநிலை எத்தகைய துயரிலும் அஞ்சாதே, பயப்படாதே. தானியேல் சிங்க குகையில் இருந்த பொழுது கடவுள் காப்பாற்றினார். அரசன் வியந்து போனான். இதுல ஒரு நக்கலோட சொன்னான், உன் கடவுள் வந்து உன்னை காப்பாத்தட்டுமே. ஆம், தானியேலின் கடவுள் அவரை காப்பாற்றினார். ஆகவே அவரவருக்குரிய நம்பிக்கையே இந்த அமைதியின் ஊற்று. If we trust that God is still with us, even when others abandon us, we will turn our loneliness into a fruitful solitude. In solitude, we become conscious of God's presence within us. In solitude, we find a new center of strength.
பிறர் நம்மை கைவிடினும் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என நம்பினால் நமது தனிமையை மகிழ்ச்சி நிறைந்த ஏகாந்தமாக மாற்றலாம். ஏகாந்தத்தில் இறைவனின் பிரசன்னத்தை நம்மில் உணர்கிறோம். புதியதோர் வலிமை மையம் நம்முள் காண்கிறோம். இந்த தவக்கால அனுபவத்திலே மலை உச்சியிலே இந்த ஏகாந்த அனுபவம், மலை உச்சியிலே அந்த இறைவனுடைய தரிசனத்தை இந்த தாபோர் மலையில மறுரூபமான கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர்கள் இறை தரிசனத்தை பெற்றார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த இறை அனுபவம் கொடுக்கப்பட்ட பொழுது தான் தனது என்ற சுயநலத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். அடியோடு இல்லை. சொல்லானவரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர் என்கின்ற வகையில் அந்த ஏகாந்தத்தில் அவர்கள் இறை தரிசனம் பெற்றார்கள். எனவேதான் நம்முடைய இந்த ஆன்மீகத்தில அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், முகமதியர்களாக இருக்கட்டும், மலை உச்சியில கடவுளுக்கென்று ஒரு கோவில். எல்லா மலைகளிலும் திருப்பதி, திருத்தணி, இப்படி பல மலைகள் எல்லாம் இந்துக்களுக்கு, சென்ட் தாமஸ் மவுண்ட் மலை மீது கிறிஸ்டியன்ஸுக்கு, பல்லாவரத்துக்கு பக்கத்துல ஒரு முஸ்லீமுக்கு, உச்சியிலே ஏகாந்தத்திலே இறைவன் இருக்கிறார். அந்த ஏகாந்தத்தில் அந்த பிரசன்னத்தை அனுபவித்தால் நீ தான் தனது என்பதை இழந்து உனக்குள் இருக்கக்கூடிய அந்த இறை பிரசன்னம் வல்லமையை தரும். எரியும் புதரில் சந்தித்த இறைவனை மோயிசன் பெற்றுக்கொண்டதினால் மோசஸ் வாஸ் சம்படி. அந்த எகிப்திலே பாரவோ மன்னனுடைய வளர்ப்பு மகனாக இருந்த பொழுது he was somebody. அங்கிருந்து அவன் ஓடிச் சென்ற பொழுது he was nobody. அப்படிப்பட்டவரை கடவுள் எரியும் புதரில் சந்தித்து வல்லமையை கொடுத்து நீ போய் என் மக்களை அழைத்து வா என்று ஒரு பெரிய தலைவராக்கக்கூடிய வல்லமையை கொடுத்தார். He was somebody again. இவைகள்தான் இறைவனுடைய அருள். ஆகவே இறைவனை பார்த்து செபிப்போம், முழந்தாள் இருப்போம். God our Father, make of us children of the resurrection in bringing the good news of hope and peace to the world we live in. எந்தையாம் இறைவா, உயிர்ப்பின் மக்களாக நாங்கள் வாழும் உலகத்தில் நம்பிக்கை, சமாதானம் என்னும் நற்செய்தியை கொண்டு வர எம்மை உருவாக்கும்.
புனித தூதர்கள். கோடான கோடி வானதூதர்கள் உண்டு. அவர்கள் இடைவிடாது கடவுளை வாழ்த்துகிறார்கள். தூது எடுத்துச் சென்று அவரை சேவிக்கிறார்கள். மனிதர்களுக்கு காவலாயிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதர் உண்டு. ஒருவரது வாழ்நாள் எல்லாம் அவருடைய காவல் தூதர் அவருடன் இருக்கிறார் என நம் திருமறை போதிக்கிறது. நம்மை சரியான பாதையில் நடத்த அவர்கள் முயல்கிறார்கள். நாம் புண்ணிய பாதையில் முன்னேற அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். நம் ஜெபங்களையும் நற்செயல்களையும் கடவுள் முன் சமர்ப்பிக்கிறார்கள். மரண நேரத்தில் நமக்கு விசேஷ துணை புரிகிறார்கள். நாம் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும் பொழுது நமக்கு உதவி புரிய பூமியில் இருப்பவர்களை தூண்டுகிறார்கள். என் முன் என் சமூகத்தில் செய்ய துணியாததை உங்கள் காவல் தூதர்களின் முன்னிலையில் செய்யாதீர்கள் என புனித பெர்னர்து தம் சந்நியாசிகளை நோக்கி கூறுவார். நம் காவல் தூதரை அடிக்கடி நாம் நினைக்க வேண்டும். அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். நாம் பலவீனரான சிருஷ்டிகள். நாம் நடக்க வேண்டிய பாதையோ நீண்டது, கடினமானது. எனினும் நாம் பயப்பட தேவையில்லை. மிகுந்த பிரமாணிக்கமுள்ள விவேகம் நிறைந்த வல்லமை கொண்ட காவல் தூதர்கள் நம்மை வழிநடத்த விட்டுவிடுவோமானால் நாம் அச்சமின்றி வாழலாம் என்று புனித எரோனிமூஸ் கூறுகிறார். ஜெபம். என் காவல் தூதரே, ஆன்ம உடல் ஆபத்துகளிலிருந்து என்னை காப்பாற்றும். ஆமீன்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.